Mahanadhi சீரியல்ல நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயோட குழந்தை காவேரி அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தன்னோட அப்பா விஜய் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கு. விஜய் என்ன செய்யறதுனே தெரியல. அம்மாவை எனக்கு பார்க்கணும் போல இருக்கு, கூட்டிக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்குது அந்த குழந்தை. மேபி வந்து பார்த்தீங்கன்னா, தன்னோட அம்மா இறந்ததை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் குழந்தைகிட்ட சொல்லவே இல்லையாட்டுக்கு. உண்மையாலுமே இறக்கவே இல்லை. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொல்லி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது புரியல. அந்த பாப்பா வேறைய அம்மாவை பார்க்கணும்னு கேட்குது இல்லையா? இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? விஜய் அழைச்சிக்கிட்டு போயிட்டு ஒரு ஃபோட்டோவை காமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. காவேரியோட ஃபோட்டோ கண்டிப்பாக இல்லாமல் இருக்காது. ஸோ இதுதான் உன்னோட அம்மா அப்படின்னு நம்ம விஜய் காமிப்பாப்பில். அதுக்கப்புறம் என்ன, காவேரி மேபி காஞ்சிபுரத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த குழந்தை தான் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா காவேரியை பார்க்கும்னு நினைக்கிறேன். ஐ அம்மா அப்படின்னு சொல்லி போய் காவேரி கிட்ட அந்த குழந்தை பழக ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.